குரூப் 1 தேர்வை எப்படி எழுதணும், எதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ அதை பற்றியெல்லாம் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நாம் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல இந்த தேர்வுன்னு வந்துட்டாலே இந்த கடைசி ஒரு வாரம், இப்போ இந்த ஒரு வாரம் இருக்குன்னா இந்த ஒரு வாரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதுல, இதனால என்னென்ன தேர்வு வரும்போது தேர்வு நெருங்க நெருங்க நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்றத பத்தி இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் இந்த எக்ஸாம் நெருங்க நெருங்க என்ன வரும், பெரிய ஒரு பதற்றம். என்ன பதற்றம்னா, நம்ம இந்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டோமா, அதுல கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு, இதுல கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு, ஸோ இதெல்லாம் போட்டு இந்த மன குழப்பங்கள் வரும். இந்த குழப்பத்தை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க கடந்த ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ படிச்சதை வச்சு தான் தேர்வை நீங்க ஜெயிக்க போறீங்களே தவிர, இந்த ஒரு வாரத்துல படிக்கிறதுனால ஜெயிக்கிறோம் அப்படின்னா அது வந்து தவறானது. ஸோ ஃபர்ஸ்டே அதை மனசுல கான்ஃபிடன்ஸ், இது வரைக்கும் நீங்க என்ன படிச்சீங்களோ அதுதான் உங்களை காப்பாற்றும். ஸோ இது எதற்காக சொல்றேன்னா, உங்களோட அந்த பதட்டமே கடைசி ஒரு வாரத்துல போட்டு குழப்பிக்கிறது. ஸோ அந்த விஷயம் வேண்டாம். ஆல்ரெடி என்ன நல்லா படிச்சிருக்கீங்களோ அதையே இன்னும் ஒரு வாட்டி கூட பார்த்துக்கலாம். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, மைண்டு கிளியரா இருந்தா நிச்சயமா நமக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து நமக்கு செகண்ட் இஷ்யூ என்னன்னா, இந்த எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேரை பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு படிப்பாங்க. ஸோ அந்த விஷயம் முற்றிலும் தவிர்க்கணும். கடைசி 1 hour நம்ம மைண்ட் எப்படின்னா, லாங் லாங்காகவும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை விட்டுட்டு கடைசி நேரத்தில் போய் நீங்கள் புக்கை பிரிக்கி படப்படன்னு பார்க்கறது என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே இருக்கிற ஸ்டோரேஜை அழிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே அந்த தவறு செய்யாதீங்க. அன்னைக்கு காலையில் டிஎன்பிஎஸ்சியோட பழைய அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, 9:15க்கெல்லாம் எக்ஸாம் சென்டர் உள்ளே போகணும் இல்லையா? ஸோ பிஃபோரா எதையுமே தேவையில்லை. அங்கே தேவை என்ன சொல்லியிருக்காங்க, கருப்பு மை கொண்ட ஒரு பேனாவும் ஆல்டிக்கட்டும், இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. புக்கு நோட்ஸும் எதையுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. இந்த கடைசி நேரத்தில் படிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு குழப்பம்தான் தருமே தவிர அது வெற்றிக்கான வழி இல்லை. ஸோ நான் இப்போ சொல்றது எல்லாமே எது செய்யக்கூடாது அப்படின்றது தான். தேர்ட் என்னன்னா, எல்லார்கிட்டையும் சில பிரச்சனைகள் இருக்கும். ஃபேமிலினாலே பிரச்சனை. நிறைய பேர் குரூப் 1 படிக்கிறவங்கள மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மேரிட், சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இதை தூக்கிட்டு போயிட்டு மைண்ட்ல வச்சுக்கிட்டு அந்த எக்ஸாம் நேரத்தில் குழப்பிக்க வேண்டாம். ஃபேமிலி இஷ்யூவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதுல இருந்து டைல்யூட் ஆகி வெளியில வந்துடுங்க. ஃபேமிலி இஷ்யூ எக்ஸாமை நம்மளை குழப்பி விட்டுடும். ஸோ எந்த பிரச்சனைனாலும் நம்ம எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டிங்கன்னா இந்த ஒரு வாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்னன்னா, நிறைய பேர் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு சாப்பிட்றது தவிர்க்கிறீங்க. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா டைம் மாறி சாப்பிட்றது, மதியம் டைம் மாறி சாப்பிட்றது, இரவு டைம் மாறி சாப்பிட்றது, இது வந்து நமக்கு ஃபிசிக்கலாக நம்ம பாடியில் பல மாற்றங்களை கொண்டு வரும். அதனால் நம்மளோட படிப்பு கொஞ்சம் குறையலாம், இல்லை மெமரி பவர் கொஞ்சம் குறையலாம். ஸோ இதற்கெல்லாம் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்காதீங்க. 3 வேளையும் டைமுக்கு நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிடுங்க. கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் உங்களோட மைண்டையும் ஃப்ரெஷ் ஆக்கும். அதனால் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. ஸோ கடைசியாக இன்னொரு விஷயம், இந்த நைட்டில் படிக்கிறேன் பகலில் படிக்கிறேன், நீங்கள் எப்போனா படிங்க, அது பிரச்சனை இல்லை. தூங்குறதுக்கு ஒரு டைம் அலாட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இப்போ எக்ஸாம் நெருங்கிடுச்சு, at least 4 to 6 hour compulsory தூங்கணும். நீங்கள் நைட்டில் தூங்குங்க இல்லை பகலில் தூங்குங்க, பட் தூங்குறதுக்குன்னு ஒரு டைமு கட்டாயம் கொடுங்க. அப்போ தான் பாடி ரெஸ்ட்டாக இருந்தால் தான் நெக்ஸ்ட் டே மைண்டு ஃப்ரீயாக வேலை செய்யும். எக்ஸாம் போது மைண்ட் கிளியராக இருக்கணும்னா அதுவும் அந்த லாஸ்ட் டே இருக்குது பாருங்கள், சாட்டர்டே கம்பல்சரி நைட் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. காலையில் போகும்போது காலையிலலாம் எதையுமே படிக்காமல் எந்த பதட்டமும் இல்லாமல் எந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் எக்ஸாம் அப்ரோச் பண்ணுங்க. நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுங்க. சரியா? ஸோ இது வந்து நிறைய எல்லாமே என்னென்ன செய்யணும்னுவாங்க, நான் எதை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இது சொல்கிறேன். ஸோ சாதிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஃபஸ்ட்டு என்ன நினைப்போம்னா, நம்ம ஒன்றத்தை பற்றி கனவு கண்டுகிட்டே இருப்போம். அந்த கனவுலாம் ஆல்ரெடி நீங்கள் கண்டுட்டீங்க. இப்போது அது மேலே நம்பிக்கை இருக்கவே எக்ஸாமை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த நம்பிக்கை வந்து என்றைக்குமே நம்மளை காப்பாற்றுறது நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கை தான். இது ரெண்டும் சரியா இருந்தாலே, உங்களோட கனவும் நம்பிக்கையும் கரெக்டாக வழியில செயல்படுத்திருந்தீங்கன்னா நீங்கள் நினைச்சதை சாதிக்கலாம். சரியா? நீங்கள் அதை வந்து ஈஸியாக அடையக்கூடிய வழி நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதனால பயப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. லாஸ்ட்டாக உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் யாரை நம்பணும் அப்படின்னா அது உங்களை மட்டும்தான். அதன் பெயர் தான் நம்ம தன்னம்பிக்கைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் இழக்காதீங்க. எக்ஸாமுக்கு கரெக்டாக 3ஆம் தேதி போகும்போது மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்ககிட்ட தான் இருக்கு. சரியா? ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா பார்த்துங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த TNPSC ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அதை நாமளும் வெளியிட்டிருக்கோம். அந்த லிங்க்கும் இது கூட இருக்கு. அதை ஒரு வாட்டி நல்லா படிச்சிருங்க. ஏன்னா இந்த வாட்டி நிறைய மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. அந்த மாற்றங்களை இப்போவே வேணும்னா கூட வர சண்டே கூட ஒரு டெஸ்ட் எழுதி அதுலேருந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாருமே ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரைன்னு போட்டிருக்கேன். நிச்சயமா எல்லாருமே சாதிக்கக்கூடியவங்க தான். அந்த சாதிக்கிறதுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை உடைக்கிறது உங்க கையில தான் இருக்கு. உடைச்சிட்டு 3ஆம் தேதி நல்ல சக்சஸ் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆக தயாராகுங்க. நன்றி, வணக்கம்.